அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, சமூக வலைதளங்களில் அதிகமான முறையில் ஒரு video பரவிக்கிட்டு இருக்கு. முக்கியமாக செய்தியில் கூட போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு கேளுங்க. நேற்று இரவுல ஒரு ஜோடி மெரினா கடற்கரையில் உட்காந்துருக்குறாங்க. ஒரு காவலர் போய் கேள்வி கேட்குறாரு. என்ன கேள்வி கேட்குறாரு? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேட்குறாரு. ஏங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேட்டது ஒரு குத்தமா? இரவு நேரத்தில் தனியாக உட்காந்துருக்கீங்களே யார் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஜோடியாக வந்ததில் ஒரு லேடி ஃபோனை எடுத்து ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு video எடுக்கிறாங்க. நீங்கள் எப்படி இப்படி கேள்வியை கேட்கலாம்? எங்களை பார்த்து எப்படி நீ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேட்க போச்சு? என்னங்க இதென்ன கெட்ட வார்த்தையா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாங்கிறது நல்ல ஒரு புனிதமான வார்த்தை தானே. நீங்கள் நெசத்துலேயே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா ஆமான்னு சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா இல்லைங்க, ஒரு விஷயமா ஒரு ஃபேமிலி விஷயமா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம், இல்லை நண்பர்கள் ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள்கிட்ட போயிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஆமான்னு சொன்னால் உங்கள்கிட்ட எதுவும் நீங்கள் கல்யாணம் முடிச்ச சர்டிஃபிகேட் எதுவும் கேட்க போகிறாங்களா? மேரேஜ் சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்கன்ட்டு. சரி, அப்படி ஒரு கேட்டாலும் என்ன உங்களுக்கு இதில் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்போ அந்த video வைரல் ஆனதுனால அந்த காவலர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். பொதுவாக வந்து ஒரு இடத்துல தவறு நடந்துச்சுன்னா அந்த தவறு ஏன் நடந்துச்சு, இது ஏன் நீங்கள் தவறை தடுக்கலை அப்படின்னு சொல்லி சில காவலர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நீதிமன்றங்களில் பல்வேறு தவறுகள் நடந்துருச்சு, இதனால வந்து அந்த பகுதிகள் பாதுகாப்பில் இருந்த பல காவலர்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. அப்படி செய்திலாம் பார்க்கும்போது என்னென்னா, ஆமாம் பாதுகாக்கிறத தவிர அவங்களுக்கு வேறு என்ன வேலை, பாதுகாத்திருக்கலாம்ல அப்படின்னு மக்கள்லாம் வந்து காவலர்கள் மேலே சில குறைகளையும் சொல்கிறாங்க. அது ஏற்றுக்கிற மாதிரியும் இருக்குது சில நேரங்களில். ஆனால் தவறு நடக்கிறத தட்டி கேட்குறதும் காவலருடைய வேலை தானே. ஏன் பல்வேறு நடங்கள் பல்வேறு இடங்கள்ல இரவு நேரங்களில் தவறு நடந்ததே கிடையாதா? எத்தனை இடங்கள்ல ஈவ்டீசிங் நடந்திருக்கு, தொல்லைகள் நடந்திருக்குன்னு எத்தனை பேர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடியே போய் இவர் கேட்டிருக்கிறாரு, இதில் என்ன தப்பு இருக்குது, இதை ஏன் அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு தெரியலை. இந்த மாதிரிலாம் video எடுத்து போட்டு பரவி விடுறதுனால இவங்க வந்து உத்தமனாகவும் இவங்க தான் வந்து போராளியாகவும் இந்த சமூகங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய கருத்து என்ன? அவர் மேலே தப்பு இருக்கா, இவங்க மேலே தப்பு இருக்கா அப்படிங்கிறதையும், கேள்வி கேட்டது ஒரு குத்தமா? ஒரு காவலர் கேள்வி கூட கேட்க முடியலைன்னா அப்போ ஏன் அவர் காவலர், அப்புறம் ஏன் அவர் அந்த இடத்துல டியூட்டியில் இருக்கிறாரு? இத்தனைக்கும் யூனிஃபார்மில் தான் இருக்கிறார். யூனிஃபார்மில் இருக்கிற காவலரை அவ்வளவு ஆக்ரோஷமாக வந்து அந்த லேடி கேட்குறாங்க. நீங்கள் எப்படி கேட்க போச்சு ஹஸ்பண்டன்னா ஒய்ஃபாண்டு, நீங்கள் எப்படி லவ்வரான்னு கேட்காம போச்சு கேட்க போச்சு அப்படின்ட்டு. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியலை. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த காவலர் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறார். ஆமாம் நான் கேட்டேன், என்ன தப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் அந்த லேடி விடுற மாதிரி இல்லை. இதை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி கேள்விகள் கேட்டால் மட்டும்தான் பல்வேறு குற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்க வந்து திருந்துவாங்க. ஆஹா, பல்வேறு இடங்களுக்கு நம்ம போனோம்னா இரவு நேரங்களில் வந்து கேள்வி கேட்பாங்க அப்படின்னு. வீட்டில் இருக்கிற குழந்தையா இருந்தாலும் அப்பா அம்மா கேள்வி கேட்டால் மட்டும்தான் அந்த குழந்தை உருப்படியாக இருக்கும். அண்ணன் தம்பி கேள்வி கேட்டால் மட்டும்தான் அந்த சகோதரர்கள் வந்து தப்பு செய்யாமல் உருப்படியாக இருப்பாங்க. அது மாதிரி ஒரு ஊரில் ஒரு பொது இடங்கள்ல காவலர்கள் வந்து கேள்வி கேட்கணும். அப்படி கேள்வி கேட்டால் மட்டும்தான் அந்த ஊரும் அந்த இடமும் பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் போய் கேள்வி கேட்கலையே நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு சொல்லி அவர் பொது இடத்துலான்னு கேள்வி கேட்கிறாரு. இத்தனைக்கு அந்த இடத்துல அவர் டியூட்டியாக இருக்கிறாரு. நாளை பின்ன அந்த இடத்துல ஏதாவது ஒரு தப்புன்னா அவர் தான் வந்து பதில் சொல்லி ஆகணும். அப்போ அவர் கேள்வி கேட்க தானே செய்வார். என்ன சொல்கிறதுன்ட்டு தெரியலை. நன்றி, வணக்கம்.